magaram,
ஓம் விக்னேஸ்வராய நமஹ. மம குலதேவதா முனியப்ப சுவாமியே நமஹ. பேரன்பு மிக்க த்ரீ சிக்ஸ்டி டிவி சேனல்களுக்கு ஜோதிடர் எம் முத்துசாமியின் இனிய வணக்கங்கள். பஞ்சமத்தில் அமர காத்திருக்கும் குரு பகவானால் பாக்கியமும் யோகமும் லாபத்தோடு பெற காத்திருக்கக்கூடிய makara rasi அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரம் நிகழும் மங்களகரமான ஸ்ரீ குரோதி வருடம் சித்திரை மாதம் பதினைந்தாம் தேதி முதல் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை, அதாவது இருபத்தி எட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நாலு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரையான இந்த வாரத்திற்கான பலாபலன்கள். முதல்ல வந்து கிரக அமைப்புகள். அதன்படி உங்கள் ராசிநாதனாகிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் அமர்ந்திருக்கின்றார். முயற்சிக்குரிய மூன்றாம் பாவத்திலே ராகு பகவானும் புத பகவானும் அவரோடு செவ்வாய் பகவானும் அமர்ந்திருக்கின்றார்கள். நான்காம் இடத்திலே சூரிய பகவானும் சுக்கிர பகவானும் அவரோடு வருகின்ற புதன்கிழமை வர மாலை ஐந்து மணி இருபத்தி ஒரு நிமிடம் வர குரு பகவான் அமர்ந்திருப்பார். ஐந்து இருபத்தி ரெண்டுக்கு ரிஷபராசிக்கு குரு பகவான் சென்று விடுவார். உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானத்திலே கேது பகவான் அமர்ந்திருக்கின்றார். சப்தமாதிபதியாகிய சந்திரபகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டு ஒன்று இரண்டு மூன்று ஆகிய இடங்களில் இந்த வாரம் முழுவதுமே பயணிக்க காத்திருக்கின்றார். இதுதான் இந்த வாரத்துக்கான கிரக அமைப்புகள். makara rasi என்பதே பொதுவாக சந்திராசமோ வேதியோ இல்லாதிருந்தால் அந்த வாரம் அருமையான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் உங்களுக்கு சந்திராசமும் இல்லை, வேதையும் இல்லை. அது வந்து உங்களுக்கு பலமான வாரமாக அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் ஒவ்வொரு நாளும் நமக்கு நன்றாக இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்க்குறப்ப, இந்த வாரத்தின் துவக்க நாளாகிய ஞாயிற்றுக்கிழமை இருபத்தெட்டு நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை பஞ்சமி திதியும் மூல நட்சத்திரமும் அமிர்த யோகமும் கூடிய கரி நாள். அடுத்து திங்கட்கிழமை இருபத்தி ஒன்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை சஷ்டி திதியும் பூரண நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய தேய்பிறை சஷ்டி நாள். அடுத்து முப்பது நான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு தேய்பிறை பஞ்சமி திதியும் உத்திராட நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து புதன்கிழமை ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் ஒன்றாம் தேதி தொழிலாளர் தினம்.
தேய்பிறை அஷ்டமி திதியும் திருவோண நட்சத்திரமும் சித்த யோகமும் கூடிய ஒரு சுபமான நாள். அந்த இனிய நாளிலே மாலை ஐந்து மணி இருபத்தோரு நிமிடத்திற்கு குரு பகவான் மேசராசி கார்த்திகை நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்திலிருந்து பெயர்ச்சி அடைந்து ரிஷபராசி கார்த்திகை நட்சத்திரம் இரண்டாம் பாதத்துக்கு வருகின்றார். அதாவது உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துக்கு வருகின்றார். நாலுலேருந்து அஞ்சுக்கு வர்ற நல்ல யோகம் உண்டு. அடுத்து வியாழக்கிழமை ரெண்டு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திதி தேய்பிறை நவமி திதி, அவிட்ட நட்சத்திரம் சித்தயோகம் கூடிய நாள். அடுத்து மூணு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு இந்த வாரத்திலே அருமையான நாள், சுப முகூர்த்த நாள். திதி தேய்பிறை தசமி திதியும் சதய நட்சத்திரமும் சித்தயோகம் கூடிய நாள், அன்று தனிய நாள். அடுத்து நாலு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை அன்னைக்கு திதி ஏகாதசி திதி, தேய்பிறை ஏகாதசி திதி, பூரட்டாய நட்சத்திரம், மரண யோகம் கூடிய நாள். அன்றைய நாளில் அக்னி நட்சத்திரத்தின் ஆரம்ப நாள். இதுதான் அந்த வாரத்துக்கான திதி வார யோக நட்சத்திர அமைப்புகள். மகராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்தளவுக்கு தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். ஜீவனாதிபதியாகிய சுக்கிர பகவான் ஜீவனஸ்தானத்தை பார்த்து கொண்டே இருப்பதும் அந்த பலம் உங்களுக்கு பொருளாதார ரீதியாக ஏற்றத்தை கொடுக்கும். அப்போ தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும். சுக்கிரனாகக்கூடிய காரணத்தினால பணப்பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். கடன் நோய் வம்பு வழக்குகள்லாம் காணாமல் போகக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. ஏன்னா புத பகவான் நீசமாட்டனால ஆறாம் இடத்தை நீசத்தின் காரணமாக உங்களுக்கு பிரச்சனைகள் எல்லாம் விடுபடக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு கிடைக்கும். தனஸ்தானத்தில் அமர்ந்த சனி பகவான் உங்களுக்கு தனபாக்கியத்தை பல்கி பெருகுவார். லாபங்களும் யோகங்களும் கூடிய இந்த சுபமான வாரம் பலன்களும் பயன்களும் நிறைந்த வாரமாக உங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. உச்சம் பெற்ற சூரிய பகவான் உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். சுகஸ்தானத்தில் அமர்ந்தனால உடல் ரீதியான பாதிப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதே வேளையிலே யோகம் பெற்ற சுக்கிர பகவான் சேர்ந்து அமர்க்கிற காரணத்தினால உடல் ரீதியாக எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் மன ரீதியாக அவற்றையெல்லாம் சமாளிக்கக்கூடிய வல்லமையை கொடுக்கக்கூடிய ஆற்றல் உண்டு. இந்த வாரம் நடைபெற இருக்கின்ற குரு பெயர்ச்சியினால் பலன்கள் உங்களுக்கு பல மடங்கு பெருகக்கூடிய வாய்ப்பு உண்டு. பொதுவாக யோகாதிபதி வீட்டில் போய் உட்காரக்கூடிய விரயாதிபதி யோக விரயத்தை அள்ளி தருவார் என்று விதி. அதனால் உங்களுக்கு யோகம் விரயம் வந்து யோகமாக மாறக்கூடிய வாய்ப்பு உண்டு. அப்போ வீடு வண்டி வாகன யோக சேர்க்கைகளும் கடன்களை அடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கக்கூடிய வாய்ப்புகளும் உங்கள் கையில் தான் இருக்கின்றது. குறிப்பாக எதிர்பாராத தனவரவுகள் இந்த வாரம் முழுவதுமே மட்டுமல்ல, இந்த வார வருடம் முழுவதுமே உங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் இந்த வாரத்தில் எதிர்பாராத தனவரவுகள் எதிர்பார்த்தபடி கிடைக்கும். இதுதான் வந்து ஒரு சிறப்பான விஷயம்.
அப்போ பணப்பொருளாதாரம் மேம்படும், தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்கும், உத்தியோகம் சிறந்து விளங்கும். உத்தியோகத்தில் நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. பணிச்சுமைகள் குறையும். ரொம்ப முக்கியமான விஷயம், சுபமங்கலத்தை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய அனைவருக்குமே சுப செய்திகளும் சுப யோகங்களும் இந்த வாரத்தில் திருப்திகரமாக கிடைக்கும். அந்த மங்கள யோகத்தை இந்த வாரம் முழுவதும் பயன்படுத்திக் கொள்ளக்கூடிய வாய்ப்பு உண்டு. அடுத்து பெண்களுக்கு ஏழாம் இடத்ததிபதியாகிய சந்திர பகவான் சப்தமாதிபதி, அவர் உங்கள் ராசிக்கு வரும் பொழுது, விரயஸ்தானத்துக்கும் குடும்பஸ்தானத்துக்கும் வரும் பொழுது குடும்ப ரீதியாக எவ்வளவுதான் பிரச்சனைகள் வில்லங்க வேக்கணங்கள் ஏற்பட்டிருந்தாலும் அவைகளெல்லாம் மாறி இணக்கமான சூழ்நிலைகளும் லாபங்களும் எதிர்பார்த்த பல விஷயங்கள் கை கொடுத்து கைகோர்த்து வருவதற்குமான வாய்ப்புகளாக இந்த வாரம் உங்களுக்கு அமைய காத்திருக்கிறது. அதனால் கணவன் மனைவி உறவு பலப்படும். உங்களால் கணவருக்கும் கணவரால் உங்களுக்கும் சுபங்கள் நிறைய கிடைக்கும், சுப செய்திகளும் நிறைய கிடைக்கும். குறிப்பாக வீடு வண்டி வாகன யோகத்தை எதிர்பார்த்திருக்கக்கூடிய பெண்களுக்கும் சுப மங்களத்தை எதிர்பார்த்து காத்தக்கூடிய பெண்களுக்கும், கல்யாணமாகாத பெண்கள் கல்யாணத்தை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா மனம் விரும்பிய மணாளன் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் நிச்சயமாக கிடைக்கும். அதனால் அந்த வாரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு பெண்களுக்கு உண்டு. குறிப்பாக அழகு கலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆடை ஆபரணங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கலைத்துறை சார்ந்த விஷயங்கள், இதெல்லாம் ஈடுபடக்கூடிய பெண்களுக்கெல்லாம் இன்னும் பலமான பலம் கிடைக்கக்கூடிய அளவுக்கு வாய்ப்பு உண்டு. இந்த வாரத்தில் மகர ராசி அன்பர்களுக்கு உழைப்பு அதிகமாக இருக்கும், ஊதியம் அதை விட அதிகமாக இருக்கும். பணபலமும் தெய்வ பலமும் மிகுந்த இந்த வாரத்தை பயன்படுத்தி எல்லா விதமான நன்மைகளையும் அடைய வேண்டும். இந்த வாரத்தில் வழிபட வேண்டிய தெய்வம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பஞ்சமுக ஆஞ்சநேயரையும் வாராகியம்மனையும் வழிபாடு பண்ணுங்கள். ஏன்னா அதுக்கு வந்து பஞ்சமி திதி வருது. அடுத்த அஷ்டமி திதியில் காலபைரவர் நல்ல யோகங்கள் நிச்சயமாக கிடைக்கும். பலன்களும் நிறைய கிடைப்பதற்கு ஜோதிடரின் இனிய நல்வாழ்த்துக்கள்.